எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. இப்போ நம்ம நட்டுக்கிற தக்காளி செடி ரெண்டாயிரத்தி இருபத்தாலு டிசம்பர் ரெண்டு டிசம்பர் ரெண்டாந்தேதி நட்ட தக்காளி செடி இப்போது பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் நடுவில், அதாவது கிட்டத்தட்ட நட்டு எழுபத்தஞ்சு நாளில் பிஞ்சு விட்டுருக்கு பாருங்கள். ஏழ்ச்சியாக இருக்கு பாருங்கள். தக்காளி செடி அழகாக இருக்கு பாருங்கள். நாட்டு தக்காளி செடி. வாழ்க விவசாயி, வளர விவசாய பெருங்குடி மக்கள். தக்காளி செடி, கொய்யா மரம், பப்பாளி மரம் பாருங்கள். எழுச்சியாக இருக்கு பாருங்கள். தக்காளி காய்ச்சி இருப்போம், கொத்து கொத்து காய்ச்சி இருப்போம். தக்காளி அழகாக இருக்கு பாருங்கள். வாழ விவசாயி, வளர விவசாய பெருங்குடி மக்கள். தக்காளி பாருங்கள், எழுச்சியாக இருக்கு பாருங்கள். இப்படி இருப்பாங்க தக்காளி பாருங்கள். தக்காளி பிஞ்சு பூ விட்டுருக்கு பாருங்கள். ஒரு அழகாக இருக்கு பாருங்கள். யார் யாருக்கு விவசாயம் பிடிக்குமோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism. விவசாயம் இல்லைன்னா உலகமே இல்லை.